Hello friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அன்லக்கி கேர்ள் serial review. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த ட்ராமால நந்தினிங்கிற கேரக்டர்ல நம்மளோட திரேசிதாமி தான் நடிச்சிருப்பாங்க. அவங்களோட சீன்ஸ்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாளையில முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த சீரியல்ல அவங்க வந்து பெருசாக வரமாட்டாங்க. ஸோ அதுக்காக நந்தினியோட ஃபேன்ஸ் எல்லாருக்காகவுமே நான் வேற ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு drama வந்து எடுத்திருக்கேன். அந்த ட்ராமால அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த டிராமால உங்களுக்கு மௌலி எந்த அளவுக்கு பிடிச்சிச்சோ அதே மாதிரி அந்த டிராமால வந்து மதுபாலாங்கிற கேரக்டர்ல அவங்க நடிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால நம்மளோட சேனல்ல வந்து அவங்களோட drama வந்து போட்டுட்டு தான் இருக்கும். ஏற்கனவே பார்ட் ஒன் வந்து நான் நேத்தே அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த டிராமாவோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பா அதை செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த எபிசோட்ல நம்மளோட நந்தினிக்கு வந்து இவ்வளவு தூரம் அவர் துரோகம் பண்ணதுக்கான தண்டனை வந்து ரொம்பவே வந்து பயங்கரமா வந்து அந்த சைக்கோ புருஷனையும் வந்து கொடுத்துருப்பான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம டிராமாக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டார்டிங் சீன்ல மௌலியை தான் காட்டுறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல தன்னோட புருஷனை நந்தினி வந்து அணைச்சிட்டு போயிருப்பா. ஆஹ் இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும். ஆஹ் தன்னோட புருஷனை வந்து அவகிட்ட விட்டு கொடுக்கறதுக்கு இவளுக்கு மனசே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்த எல்லா போட்டோஸையும் அப்படியே நெஞ்சோட அணைச்சு வச்சுட்டு அப்படியே வந்து அழுதுட்டே இருப்பா. அந்த நேரத்துல மாமியாக்காரங்க வந்து கதவை தட்டி பாக்குறாங்க. ஆனா இவ திறக்கவே மாட்றா. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இங்க அப்படியே நந்தினியை தான் காட்டுறாங்க. அவ நல்லபடியா குணால வந்து தூங்க வச்சிடுறா. அப்ப திடீர்னு வந்து குணாலுக்கு வந்து மௌலி பக்கத்துல வந்து ஹக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரிலாம் தோணுது. உடனே டக்குன்னு எந்திரிச்சு பாக்குறா. அங்க பார்த்தா நந்தினி தான் இருக்கா. உடனே அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. உடனே நந்தினி சொல்றா, என்னாச்சுங்க, ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா, இந்தாங்க தண்ணி குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவன் தண்ணி குடிச்சிட்டு எதுவுமே சொல்லாம அப்படியே வந்து யோசிச்சுக்கிட்டே படுத்து கிடக்கான். அடுத்த நாள் ஆகுது. மார்னிங் வந்து எந்திரிச்ச உடனேயே மௌலி கிட்ட இருந்து கால் வருது. உடனே அவன் எடுத்து பேசுறான். அவன் மௌலி சொல்றான், நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்துரு, உடனே வா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே அவனும் வந்து அதுக்காக வேகமா வந்து கிளம்பிட்டு இருக்கான். அப்ப வந்து நந்தினி கேட்கிறா, என்னங்க மௌலி வந்து எங்க உங்களை கூப்பிட்டா, அதை பத்தி கேட்டீங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அவன் அவள்கிட்ட எதுவுமே கேட்கல, அவ ஏதோ ஒரு இடத்துக்கு வர சொன்னா நான் சரின்னு சொல்லிட்டேன், அவ்வளவுதான், நான் அங்க போய் பார்த்தாதான் அவ என்ன சொல்ல போறா என்னன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். சரி சரி போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லிட்டு இருக்கா. அப்படி போகும்போது அவன் வாட்சை வேற மறந்து வச்சுட்டு வந்துருவான் போல. உடனே ஐயோ இப்ப என்ன பண்றது, இதை போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ போ போவா. அந்த நேரத்துல கரெக்டா வந்து ஆஹ் வாசல்ல வந்து நிறைய பேர் வந்து நிக்கிறாங்க. அங்க வந்து அந்த சைக்கோ புருஷனும் ஆஹ் மௌலியோட அம்மாவும் வந்து நிக்கிறாங்க. நிறைய வந்து லேடிஸும் இருக்காங்க.
ஆஹ் இவங்கெல்லாம் என்ன எதுக்கு இங்க நிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவ குழப்பத்தோட பாத்துட்டு இருக்கா. அப்பதான் மௌலியோட அம்மா வந்து அழுதுட்டே சொல்றாங்க, இவ வந்து ரொம்பவே மோசமானவ, என்னோட பொண்ணோட வாழ்க்கைய அழிச்சிட்டா, என்னோட பொண்ணு வந்து இவளுக்கு ஹெல்ப் பண்ண அவளோட வீட்டுல தங்க வச்சிருந்தா, அந்த ஒரே காரணத்துக்காக அவ புருஷனை வளைச்சு போட்டுட்டா இவ, இவளை வந்து நீங்களா சும்மா விடக்கூடாது, என் பொண்ணுக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டா, இவளுக்கு வந்து பெரிய தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அவங்க இருக்கிறவங்களும் இவ்வளவு கேவலமான பொண்ணா நீ, உன்னை நாங்க சும்மாவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அவ பின்னாடியே போறாங்க. உடனே இவ கதவை சாத்த பாக்குறா, முடியல. உடனே பயந்துட்டு வீட்டு உள்ளாக்க ஓடுறா. உடனே நேரத்துல அவங்க யாருமே வந்து இவளை விட மாட்டாங்க. உடனே அவளோட கைய வந்து புடிச்சு வெளியில வந்து இழுத்துட்டு வராங்க. இது எல்லாத்தையுமே பார்த்து மௌலியோட அம்மாவும் சைக்கோ பயலும் வந்து அப்படியே சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி சைக்கோ பயல்கிட்ட வந்து மௌலியோட அம்மா தான் போயிட்டு சொல்லியிருப்பாங்க போல, இந்த மாதிரி வந்து நந்தினியை நம்ம சும்மா விடக்கூடாது, அவளுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் இப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே வந்து ஒரு இடத்துல புடிச்சு இவளை தள்ளி விடுறாங்க. எல்லாரும் இவளை ரொம்பவே அசிங்கமா கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்காங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, நீ எல்லாம் மோசமானவ, உனக்கு வந்து உதவி செஞ்ச உன்னோட ஃப்ரெண்டோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணிட்டியே, உனக்கு தான் புருஷன் இருக்கான்ல, அப்படி இருக்கும்போது எதுக்குடி வந்து அடுத்தவன் புருஷன் மேல ஆசைப்படுற, மானக்கெட்டவில்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஹார்ட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவளை அடிக்கிற மாதிரி வந்து போறாங்க. ஒரு மாதிரி அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல சைக்கோ பைய போயிட்டு, ஐயோ தயவு செஞ்சு விட்டுருங்க, என்னோட பொண்டாட்டி அப்படிலாம் பண்ணாதீங்க, அவ ஏதோ ஒரு எமோஷனல்ல இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டா, ஆனா நான் வந்து அவன் மேல இன்னமும் காதல் தான் வச்சிருக்கேன், அதனால நானே என் பொண்டாட்டியை கூட்டு போயிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவரா வந்து drama பண்ணிட்டு இருக்கான். உடனே வந்து நந்தினி அந்த இடத்துல சொல்றா, ஐயோ இவன் சொல்றதை நம்பாதீங்க, இவன் பொய் சொல்றான் அப்படின்னு சொல்றா. ஆமா ஆமா நீ வந்து ரொம்ப நல்லவ உத்தமி பாரு, நீ சொல்றதை நாங்க நம்பணுமா, உன்னோட புருஷன் கூட ஒழுங்கு மரியாதையா வாழப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிட்ட அப்படியே பிடிச்சி தள்ளி விடுறாங்க. அவனும் வந்து சிரிச்சுக்கிட்டு வில்லத்தனமா சொல்றான், இந்த பாரு இப்ப இருக்கிற நிலைமையில ஒழுங்கு மரியாதையா என் கூட வந்து நீ வாழவா, இல்லைன்னு வச்சுக்கோங்க இங்க இருக்கிறவங்க எல்லாரும் உன்னை அடிச்சு சாகடிச்சிருவாங்க, என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி வில்லத்தனமா பேசிட்டு இருக்கான். இங்க அப்படியே மௌலியை தான் காட்டுறாங்க. அவ வந்து ஒரு இடத்துல அப்படியே சாஞ்சிட்டு நின்னுட்டு இருக்கும் போது அந்த இடத்துக்கு வந்து குணால் வந்துடுறான். மௌலி வந்து அவனை கோர்ட்டுக்கு தான் கூப்பிட்டுருப்பா போல. ஆஹ் என்ன மௌலி எதுக்கு இங்க கூப்பிட்ட, நீ ஏன் இங்க வந்த, என்னாச்சுமா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவகிட்ட அவ எதுவுமே பேசல. அங்க ஒருத்தவங்க வராங்க. அவங்க கிட்ட வந்து இந்த பாருங்க எனக்கு வந்து டிவோர்ஸ் வேணும், ஆஹ் அதனாலதான் நான் இங்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம குணாலுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னது நம்ம ரெண்டு பேருக்கு டிவோர்ஸாங்கிற மாதிரியே வந்து ஒரு மாதிரி பாத்துட்டு இருக்கான். அதோட வந்து அங்க இருக்கிறவங்க வந்து உள்ளாக்க கூட்டு போறாங்க. அந்த டிவோர்ஸுக்கான எல்லா வேலையுமே பாத்துட்டு இருக்காங்க, பேப்பர்ஸ்ல எல்லாம் சைன் போட்டுட்டு. அப்ப வந்து பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றாங்க, இந்த பாருமா நல்லா யோசிக்க, டிவோர்ஸ் வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம எடுக்க முடியாது, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்றதுக்கு ஒரு சான்ஸ் வேணும்னா சொல்லு, நான் வாங்கி தரேங்கிற மாதிரிலாம் வந்து சொல்றாங்க. அதெல்லாம் இல்லைன்னா முடிவு பண்ணிட்டேன், என்னோட புருஷனுக்கு வந்து என் கூட வாழ்றதுல எந்த ஒரு விருப்பமுமே இல்லை, அவரு வேற ஒரு பொண்ணை விரும்புறாரு, அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு நடுவுல இருந்துட்டு அவரை கஷ்டப்படுத்தணும், அவரை நினைச்ச மாதிரி எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு வேற ஒரு பொண்ணு கூட வாழட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவ சொல்லிட்டு அழுதுட்டு அந்த இடத்த விட்டு போறா. உடனே வந்து இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, அப்படியே மனசு உடைஞ்சு போய் அப்படியே நிக்கிறான். அப்பதான் குணாலுக்கு கால் வந்துட்டே இருக்கும் நந்தினிட்டே தான். ஆனா அவன் எடுத்திருக்கவே மாட்டான். அப்ப மறுபடியும் ஒருத்தவர் கால் பண்றாரு. என்ன ஏதுன்னு கேட்கும் போதுதான் தெரியுது, நந்தினி இருக்கிற பிளாட்ல உள்ள ஓனர் தான் கால் பண்ணியிருப்பாரு. இந்த மாதிரி நீங்க அனுப்பின பொண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனை, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த பொண்ணை வந்து ரொம்பவே கொடுமைப்படுத்துறாங்க, அதனால உடனே வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே அவன் வந்து ரொம்ப பயந்துட்டு அப்படியே தலை தெறிக்க வேகமா வந்து பிளாட்டுக்கு வந்து ஓடி போறான். அப்படியே இங்க நந்தினியை தான் காட்டுறாங்க. அந்த சைக்கோ பையன் கூட இவ போக மாட்டேங்கிறா, நான் இவன் கூட போக மாட்டேன், இவன் என்னை வந்து அடிச்சு சித்திரவதைப்படுத்துவான், நான் போக மாட்டேன். அப்படியே வந்து மௌலியோட அம்மா கிட்ட போய் பேசுறா. அந்த பாருங்கம்மா நீங்களாவது சொல்லுங்க, இவங்க கிட்ட இருந்து என்னை வந்து காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டு கேக்குறா. ஆனா வந்து யாருமே வந்து அவளை காப்பாத்தவே மாட்டாங்க. புடிச்சு அவளை தள்ளி விட்டு அவளோட மூஞ்சில கரியெல்லாம் பூச போறாங்க போல. அப்படியே வந்து அவ மூஞ்சில பூசிடுறாங்க. அந்த சீனை அப்படியே கட் பண்ணி இங்க வந்து நந்தினி அவளோட வீட்டு பாத்ரூம்ல ஷவர்ல அப்படியே வந்து இடிஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கா. அவளோட உடம்பு ஃபுல்லா கரியா இருக்கு. அப்படியே வந்து கரியா வந்து ஓடிட்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கு. அப்படியே தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு அப்படியே வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே வந்து பித்து பிடிச்ச மாதிரி ஒரு ஒரே இடத்த பாத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கா. அந்த இடத்துல குணால் வந்து வேகமா வந்து கதவை தட்டி பாக்குறான், திறக்கவே இல்லை. அப்புறம் உள்ளாக்க போய் பாக்குறான். அங்க நந்தினி வந்து அப்படியே சிலை மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கா. நந்தினி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமா போய் கேக்குறான். ஆனா அவ வந்து இவனை பார்த்தோன்னா அப்படியே நடுங்கி பயப்பட ஆரம்பிக்கிறா. தயவு செஞ்சு என் கிட்ட வராதீங்க, தயவு செஞ்சு எனக்கு கிட்ட வராதீங்க, எனக்கு யாரு போஷனும் எனக்கு தேவையில்லை, நான் தனியாவே இருந்துக்கிறேன், எனக்கு வந்து என்னை பார்க்கும் போதே அருவருப்பா இருக்கு, நான் ரொம்பவே அசிங்கமானவ, என் பக்கத்துல வராதீங்க, என்னை தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரியே வந்து ஒரு மாதிரி ஒரு பைத்தியம் மாதிரி வந்து அப்படியே புலம்ப ஆரம்பிக்கிறா. உடனே இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஹர்ட் பண்ணிருக்காங்க போல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே இவளை வந்து அப்படியே நெஞ்சோட அணைச்சுக்கிறான். அப்பதான் வந்து அவ வந்து கொஞ்சம் அமைதியாகிறா. இதுக்கெல்லாம் வந்து அந்த சைக்கோ பாய் தானே காரணம், அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம கோவமா இருக்கான். அதை விட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.